இப்போ நீங்கள் ஆங்கர், நான் ஆன்சர் பண்ணுறேன். நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு செட் ஆகலைன்னா இதை போடாதுன்னு சொன்னால் போடக்கூடாது. அதுதான் யூடியூப் உடைய சட்டம் சொல்றது. ஆனால் அந்த பொண்ணு சொல்லிட்டு போயிருக்கு, நீங்கள் பேசுனது சரியில்லை, அப்போ அது போடாதுன்னு சொல்லியிருக்கு. இந்த மாதிரி பே பேசுறது எனக்கு பிடிக்கல. ஆனால் இவங்க அப்லோட் பண்ணிட்டாங்க அந்த வீடியோவை. இப்படி பேசியிருக்க கேவலமாக இருக்குன்னு உறவுக்காரவங்கலாம் திட்டியிருக்காங்க. அது எலி மருந்து சாப்பிட்டு அந்த பொண்ணு கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டலில் உயிருக்கு போராடிட்டு இருக்கு. தற்கொலைக்கு தூண்டிய வழக்கை இவங்க மேலே போட்டிருக்காங்க. த்ரீ not six இன்னொரு வழக்கு போட்டிருக்காங்க, பொது இடத்துல ஆபாசம். ஆக்சுவலாக பார்த்தா இது ரொம்ப நாளாக இந்த சேனல்ஸ் இந்த மாதிரியான ஆட்டிடியூட்ல இருப்பாங்க.
சார், இந்த மாதிரி டபுள் மீனிங்கான கொஸ்டின்ஸ் வந்து கேட்கலாமா?
கேட்கக்கூடாது இல்லை, எப்படி கேட்கறது? ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா மஞ்ச பத்திரிக்கைன்னு சொல்லுவாங்க. அதை சென்டர் பேஜ் வந்துச்சு. சினிமா நடிகையோட ஆபாச புகைப்படங்கள் வச்சு டைரக்டா பேரே போட்டு இவருக்கு அவருக்கு தொடர்பு. இது என்ன பொழப்பு இது? அடுத்த வீட்டு பாத்ரூம்ல எட்டி பார்க்கறது தப்பு இல்லையா? அது அது அவங்களோட பிரைவேசி இல்லையா? அவங்கள எங்க போனோம்? இப்படிதான் டயானாவை கொன்னாங்க.
இல்ல அந்த பொண்ணு வந்து நீங்க போடாதீங்க அப்படின்னு சொல்லியும் அந்த சேனல் ரேட்டிங்காக வந்து அவங்க அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்காங்க.
பெரிய தப்புமா அது. போடாதீங்கன்னு சொன்னா போடக்கூடாது. பொண்ணு மட்டும் உயிருக்கு போய் போராடிக்கிட்டு இருக்குல்ல, இறந்துருச்சுன்னா எல்லாருமே திருநாட்டு தான் போடுவாங்க. லைக் வாங்கி என்ன பண்ண போற, என்ன ஆயிட போகுது? சேனல் ரேட்டிங் போயிச்சா சேனலை முடக்குவாங்க. எவ்வளவு பிரச்சனை இருக்குதுல்ல.
அப்ப அந்த ஆங்கரையும் சேர்த்து தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்மா ஸ்வேதா, அதை வண்டியில முகத்தை மூடிட்டு போறாங்களே மூணு பேரும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. ரெட்டை அர்த்தத்திலேயோ இல்லை கேவலமான டாபிக் எடுத்து பேசணும்னு வச்சுக்கோங்களேன், சர்ன்னு போகுதுமா வியூஸ். அப்ப ரசிகர்கள் எதை நேசிக்கிறாங்கன்னே தெரியல. ஆடியன்ஸ் இதை கண்டென்ட் பேசுறோம், இந்த கண்டென்ட்லாம் மூவ் ஆகுறது படாத பாடு படும். இதே இப்போ வேற மாதிரி பேசி பாருங்களேன், அந்த லீக்ஸ் இந்த லீக்ஸ், அந்த நடிகை இந்த நடிகையோட தொடர்பா அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இதெல்லாம் போட்டு சேட்டலைட் சேனல்லே நடக்குதுமா show.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து advocate R S Tamilvendan sir தான் இருக்காரு. வணக்கம் sir.
வணக்கம்.
YouTube Veera Talkies double X சேனலோட கேமராமேன், ஆங்கர், அதுக்கப்புறமா வந்து சேனலோட ஓனர், அவங்க மூணு பேருமே வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இருபத்தி மூணு வயசு பொண்ணுக்கிட்ட வந்து டபுள் மீனிங்காக ஒரு கொஷின் கேட்டதுனால அந்த பொண்ணு வந்து சூசைட் அட்டம்ப்டே பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இந்த ஒரு கேஸோட கரண்ட் அப்டேட் என்ன சார் போயிட்டு இருக்கு?
ஆக்சுவலாக அந்த அந்த பொண்ணு சூசைட் அட்டன் பண்ணியிருக்கு. கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டலில் உயிருக்கு போராடிட்டு இருக்கு. கீழ்ப்பாக்கம் போலீஸ் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. தற்கொலைக்கு தூண்டிய வழக்கை இவங்க மேலே போட்டிருக்காங்க. Three nought six maybe trial நடத்துகிற பத்து வருஷம் வரைக்கும் இம்ப்ரிஸ்மெண்ட்டே தண்டனை கொடுக்கலாம். செஷன்ஸ் கோர்ட் அஃபென்ஸ், மாவட்ட நீதிமன்றம் இருக்குல்ல, செஷன்ஸ் அஃபென்ஸ், அது செவன் இயர்ஸ்க்கு மேலே போயிடுது. அது கேட்டிருக்காங்க. இன்னொரு வழக்கு போட்டிருக்காங்க, பொது இடத்துல ஆபாசம் பேச இன்னொரு வழக்கு போட்டிருக்காங்க. இது ஆக்சுவலாக பார்த்தா இது ரொம்ப நாளாக இந்த சேனல்ஸ் இந்த மாதிரியான ஆட்டிடியூடில் இருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. பழசில் பீச்சில் ஒரு இஷ்யூ வந்துச்சு தெரியுமா? இந்த இதே நேமில் உள்ள சேனல் ஒன்று வந்து ஒரு பொண்ணு வந்து பயங்கரமாக பேசும், அங்கிள் தான் சூப்பர் அப்படிலாம் பேசி ஒரு கேள்விப்பட்டிருப்பீங்க. சொல்கிறது கோவிட்டு முடிஞ்ச உடனே அது நடந்துச்சு, வழக்கு பதிவெல்லாம் பண்ணாங்க. அப்புறம் இன்னொன்று விஜே ஒன்று வந்து ஒரு குட்டிமான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க அவங்க ஒரு இஷ்யூவில் மாட்டினாங்க. இது மெரினா காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு பண்ணி கேமராவெல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அந்த vr mall இருக்குல்ல, அந்த கோயம்பேடு தாண்டி வடக்க போனீங்கன்னா அண்ணா நகர் போகிற வழியில் இருக்கும். அது பக்கத்தில் தான் இவங்களுடைய டீ, அங்கே தான் இருப்பாங்க. நிறையா பேர் பேட்டி கொடுப்பாங்க. ரைட், ஓகே, அது ஒரு டைம் பாஸ், நம்ம இல்லைன்னு சொல்ல. ஆனால் நீங்கள் கேட்குற கேள்வி, இப்போ நீங்கள் ஆங்கர், நான் ஆன்சர் பண்ணுறேன். நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு செட் ஆகலைன்னா இதை போடாதுன்னு சொன்னால் போடக்கூடாது. அதுதான் யூடியூபுடைய சட்டம் சொல்கிறது. இது வந்து வரையறைக்கு உட்பட்டதுன்னா எங்கே வரையறைனா எடுக்கிற இடத்துல வரையறைக்கு உட்பட்டது. டெலிகாஸ்ட் ஆனது பிறகு வரையறைக்கு உட்படாது. ஏரில் ஏறிட்டுன்னு வச்சுக்கோங்க, அதை நிப்பாட்ட முடியாது. நீங்கள் தான் எடுக்க முடியும் அந்த வீடியோவை. நான் நினச்ச கூட டெலிட் பண்ண முடியாது. அங்கே தான் வரையறை இருக்குது. நமக்குள்ளே நடக்கிற கான்வர்சேஷன் சரியில்லை, இதை போடாதீங்க என்ன அப்படின்னு சொன்னால் போடக்கூடாது. இல்லை மொத்தமாக டெலிட் பண்ணுங்கலாம் பண்ணிட வேண்டியது தானே. ஆனால் அந்த பொண்ணு சொல்லிட்டு போயிருக்கு, நீங்கள் பேசுனது சரியில்லை, இது இதை டெலிகாஸ்ட் பண்ணாதீங்க. ஆல்மோஸ்ட் ஆறு மாதம் இருக்குன்னு சொல்கிறாங்க அந்த வீடியோ எடுத்து. ஒரு தரப்பு, இன்னொரு தரப்பு ரெண்டு மாதம் முன்னாடி சொல்கிறாங்க. அப்போ அது போடாதுன்னு சொல்லியிருக்கு. இந்த மாதிரி பே பேசுறது எனக்கு சரி பிடிக்கல, இதை போடாதீங்கன்னு. ஆனால் இவங்க அப்லோட் பண்ணிட்டாங்க அந்த வீடியோவை. அப்லோட் பண்ணி இந்த வீடியோ சுற்றி எப்படியும் நமக்கு தெரிஞ்சிடும். ஒரு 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 வாரத்துக்குள்ளே நமக்கு தகவல் வந்துடும். யாரோ பார்த்து சொல்லிடுவாங்க. பார்த்து சொல்லக்குள்ள இது மாதிரி என்ன நீ பேசி இப்படி பேசியிருக்க, கேவலமாக இருக்குன்னு உறவுக்காரவங்கெல்லாம் திட்டியிருக்காங்க. அது எலி மருந்து சாப்பிட்டு அந்த பொண்ணு தற்கொலைக்கு. இப்போ அதை கீழ்ப்பாக்க மருத்துவமனையில் உயிருக்கு போராடி.
சார், இந்த மாதிரி டபுள் மீனிங்கான கொஷின்ஸ் வந்து கேட்கலாமா? அந்த மாதிரி
கேட்கக்கூடாது இல்லை, எப்படி கேட்குறது? ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா மஞ்ச பத்திரிக்கைன்னு சொல்லுவாங்க அதை. அது அதில் இந்த மாதிரியான கிசுகிசெல்லாம் எழுதுவாங்க. அப்புறம் சென்டர் பேஜ் வந்துச்சு, சினிமா நடிகையோட ஆபாச புகைப்படங்கள் வச்சு இவருக்கு அவருக்கு தோ அதுவும் எப்படி எழுதுவாங்க, இப்போ ஒரு பூன்னு பேர் வச்ச நடிகை இருந்தாங்கன்னா பூ நடிகைக்கும் இந்த மாதிரி பேர் வைப்பாங்க. இப்போ நயன்தாராவை சொல்லணும்னா எழுத்தில் ஆரம்பிக்கும் நடிகைக்கு, எழுத்துல நயன் ஒன்பது நயன்தாரா எழுத்தில் ஆரம்பிக்கும் நடிகைக்கு, இப்படிதான் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பேரே போட்டு எழுதுறாங்க எல்லா பத்திரிகையும், டைரக்டா பேரே போட்டு இவருக்கு அவருக்கு தொடர்பு. இது என்ன பொழப்பு இது? அடுத்த வீட்டு பாத்ரூம்ல எட்டி பார்க்கறது தப்பு இல்லையா? அது அது அவங்களோட ப்ரைவேசி இல்லையா? அவங்கள எங்கே போனோம்? இப்படி தான் டயானாவை கொன்னாங்க. டயானாவை பேட்டி எடுக்கிறங்கிற பேரில் கொலை பண்ணது தானே. விரட்டி அவங்க காரில் தப்பிச்சு போகிறேன்னு வேகமாக போய் கார் ஆக்சிடென்ட் ஆகி டயானாம்மா இங்கிலாந்து இளவரசருடைய முன்னாள் மனைவி இறந்தே போயிட்டாங்க. பேட்டி கொடுக்க விருப்பம் இல்லைன்னா விட்டுற வேண்டியது தானே. அவங்கள போட்டு குடஞ்சி எடுத்து என்ன ஆக போகுது? விருப்பம் இல்லைன்னா விட்டுற வேண்டியது. நீங்கள் மைக்கை நீட்டிக்கிட்டு பேட்டி கொடுத்தாலே போச்சு. தேட்டரை விட்டு வெளியே வந்தால் நீங்கள் கேட்குறீங்க விமர்சனம், நீங்களும் தான் விமர்சனம் கேட்குறீங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை நான் பேசலைன்னா விட்டுற வேண்டியது தானே. அதே விரட்டி போகிறது, நடிகரை விரட்டி போய் பேட்டி எடுக்கிறது எதுக்கு எடுக்கணும்?
இல்லை, அந்த பொண்ணு வந்து நீங்க போடாதீங்க அப்படின்னு சொல்லியும் அந்த சேனல் ரேட்டிங்காக வந்து அவங்க அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்காங்க.
பெரிய தப்புமா அது. போடாதீங்கன்னு சொன்னால் போடக்கூடாது. நம்மளே எவ்வளோ விஷயம் பேசுகிறோம், சிலது வேண்டாம் எனக்கு இது போடாதீங்கன்னு சொன்னால் போட, அதுதானே தர்மம். அப்புறம் எப்படி நான் உங்களை நம்பி பேசுறது? போடாதீங்கன்னா போடக்கூடாது தான், அதுவே அஃபென்ஸ். அது அந்த பொண்ணு செத்து போயிருந்தா என்ன வருது சொல்லுங்கள்? கொலை கேஸில் போயிருப்பாங்க எல்லாரும். அந்த பொண்ணு மட்டும் இப்போ உயிருக்கு போய் போராடிக்கிட்டு இருக்குல்ல, இறந்துருச்சுன்னா எல்லாருமே திருநாட்டு தான் போடுவாங்க. விளையாட்டு விஷயமா என்னது? தற்கொலை எப்படி செத்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, தற்கொலைக்கு தூண்டின வழக்கு திருநாட்டு சிக்ஸ் போட்டு இவங்க பெரிய சிக்கலில் மாட்டிப்பாங்க. இவங்க கேரியர் வீணாக போயிடும். நான் இவங்களுக்காக தான் பேசுகிறேன், இவங்க லைஃபே போயிடும். அப்போ இவங்களுக்கு அதுக்கான புரிந்துணர்வு இல்லை. இல்லை, ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து அது எந்த அளவுக்கு நமக்கு வந்து புரிதல் இருக்குது. ஒரு விஷயம் வந்து புரிதல் வேணும்ல, புரிதல் இல்லாமல் எது வேணுமோ செய்யக்கூடாதுல்ல. நான் இன்னமும் சொல்கிறேன், எல்லா யூடியூப் சேனல் இப்போ நீங்கள் வரைக்கும் ஒரு லாயரை வந்து உங்களுக்கு வந்து ஒரு அசஸ் பண்ணிக்கோங்க. நீ ஒரு விஷயம், ஒரு காம்ப்ளிகேட்டான விஷயம் நீங்கள் ஹேண்டில் பண்ண போறீங்கன்னா அந்த விஷயத்தை அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். இதை போடலாமா போடாதான்னு என்ன கெட்டு போச்சு? எண்ணி துணிய கர்மம் துணிந்தவன் எண்ணும் என்பது இழுக்கு. ஒரு வள்ளுவன் ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி ஆயிரம் வாட்டி யோசிக்கலாம், இறங்கின பிறகு என்ன யோசிச்சுக்கலாம்னு நினச்சா அது முட்டாள்தனம், அது அவமானம், இழுக்குன்னு சொல்றாரு வள்ளுவன். அப்போ இவங்க யூடியூப் ஒரு ஒரு கேமரா ஒரு மைக்கை நீட்டிட்டா எல்லாம் சரியாக போயிடுமா? எவ்வளோ பிரச்சனை கொண்டு விடுது, எவ்வளோ ஆபாசம். ஏற்கனவே இந்த டிக்டாக்னு வலை ஒளி ஒன்று இருந்துச்சு, ஒரு ஆப் ஒன்று, அது இப்போ இல்லை. இப்போ ரீல்ஸ் வந்துருச்சு. ரீல்ஸுக்காக என்னெல்லாம் பண்ணுறானுங்க. ஒரு டைவர்ட்டரில் பைக் ஏற்றி ஓட்டுறது, கார் பேனட்டில் படுத்துக்கிட்டு பையனை ஓட்ட சொல்லி முந்தாள் ஒருத்த மாட்டியிருக்கான் மத்திய பிரதேசில் ரீல்ஸுக்காக வேண்டி. ரீல்ஸுக்காக வேண்டி வாயில பெட்ரோல் வச்சு பூணு ஊதுறேன்னு சொல்லி மேலே எரிஞ்சு செத்து போயிட்டான். ரீல்ஸுக்காக கேமரா ஆன் பண்ணி குளத்துல குதிச்சு அவன் ஒருத்தன் செத்து போயிட்டான். பாருங்க நடக்கிற கூத்துவல, ஸ்டேரிங்கை விட்டுட்டு இந்த பக்கம் வர்றது, இதெல்லாம் என்ன? லைக் வாங்கி என்ன பண்ண போற? என்ன ஆகிட போகுது? சேனல் ரேட்டிங் போயிடுச்சா சேனலை முடக்குவாங்க. எவ்வளோ பிரச்சனை இருக்குதுல்ல, எவ்வளோ சிரமப்பட்டு நடத்தியிருப்பாங்க.
இல்லை, இந்த கேஸ் வந்து ஆக்சுவலி காலையில ஒரு ஒன்பது மணி போல அந்த மாதிரி வந்திருக்கும். ஆனா ஒரு பத்து மணிக்கு போல அவங்க மறுபடியும் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருந்தாங்க இன்ஸ்டாகிராம்ல, அந்த சேனல்ல இருக்கவங்களே.
அது உங்களுக்கு தான் தெரியுமே. ஆல்ரெடி முன்னாடியே அப்லோடு டைம் நீங்கள் வச்சுட்டு போயிருப்பீங்க, அது அப்லோடு ஆகிட்டு இருக்கும். ஆல்ரெடி இவங்க தானே கைதாகிருக்காங்க, சேனலில் முடக்கலை இல்லை, சேனலில் மற்றவங்க வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க, இவங்க தான் அரெஸ்ட் ஆகிருக்காங்க. சேனல் மற்றபடி ரொட்டீன் அவங்க ஒர்க் ப்ராசஸ்.
இப்போ அந்த ஆங்கரையும் சேர்த்து தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்மா ஸ்வேதா, அதை வண்டியில் முகத்தை மூடிட்டு போகிறாங்களே மூணு பேரும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. விசாரணை நடந்து
இதுக்கு அடுத்த கட்ட விசாரணை என்னவா இருக்கும் சார்?
விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. விசாரணை முடிஞ்ச பிறகு காவல்துறை இவங்களை கைது செய்து சிறையில் அடைப்பாங்க. பிணையில் விடுற வாய்ப்பு இருக்குது. அந்த பொண்ணு வந்து இறக்கலை, இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா பிணையில் விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ அந்த பொண்ணு வந்து இவங்களை விட சொன்னாலும் விட்டுருவாங்க இல்லையா?
விட சொல்கிறது அப்படிங்கிறதுல அந்த கட்டத்தை தாண்டிட்டு எக்ஸ்கியூஸ் கேட்குற அளவுக்கு இல்லை. பட் இவங்களுக்குள்ள ஒரு சமாதான பேச்சுவார்த்தைகள் நடத்துவாங்கல்ல. எப்படி இருந்தாலும் இவங்க சட்டத்தின் பிடிக்கு போயிட்டாங்க. சட்டம் என்ன சொல்கிறதோ அதுபடி ஒன்று இவங்களை ரிமாண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது எலக்ட்ரானிக் ட்ரெஸ் பாசிங், மொபைலுங்கிறது எலக்ட்ரானிக் ட்ரெஸ் பாஸ், இந்த கேமராங்கிறது எலக்ட்ரானிக் ட்ரெஸ் பாஸ். ஆபாச படம் எடுக்கிறதும் ஆபாசம் பேச வைக்கிறது எல்லாம் ஒன்று தானே. உங்கள் விருப்பத்தோடு எடுத்தால் அது ஆபாச படம் ரைட்டு, அது அது எங்கே பார்த்தாலும் எடுக்கிறாங்க. தியேட்டர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் வந்துச்சு. விருப்பம் இல்லாமல் எடுத்தால் அதுக்கு பேர் என்ன? அது தவறு இல்லை, அது ட்ரெஸ் பாசிங். ஆனால் அதுதான் இப்போ பெரிய ஃபேமஸாக எங்கே பார்த்தாலும் ஓடிக்கிட்டு இருக்கு. லீக்ஸ் லீக்ஸ்ன்னு போட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்கவுங்க அடுத்தடுத்தவங்களோட பர்சனல் எடுத்து அப்லோடு பண்ணிக்கிட்டே இருக்காங்கல்ல, அதுக்கு சொல்ல வர்றேன். ஆனால் இது கண்டிப்பாக தப்பு. இது ஏற்கனவே பல பிரச்சனை இதில் போயிட்டுருக்கு. யூடியூப்பில் யூடியூப்பில் நியூஸ் இப்போ யூடியூபர்லாம் இப்போ வந்து குண்டாசிலே இருக்காங்க உள்ள, தெரியும் தானே? பிரபல யூடியூபர்ஸ் எல்லாம் குண்டாசிலே இருக்காங்க. காரணம் முறையற்று பேசுனது, ஒரு வரையறையோட பேசணும்ல. இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி எல்லாத்துக்கும் எனக்கு லிட்ரலி எவ்வளோ தெரியுதோ அவ்வளோதான் நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணணும். உங்களுக்கு உங்களுக்கு ரேட்டிங்ஸ் வரணுமோ இல்லை எனக்கு வியூஸ் போகணுங்கிறதுக்காக நான் பதில் சொல்ல முடியாது. எனக்கு தெரியும் இவ்வளோதான் அதில் பேசலாம், இதுக்கு மேலே பேசக்கூடாது. ஆமாம், அந்த பொண்ணை தூக்கி விட்டு இப்போ ஜெயிலில் போட்டுருவாங்கன்னு சொல்லி சாயந்தரமே அந்த பொண்ணு வந்து வீடியோ போட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, என்னடா இவன் ஜெயிலில் போட்டுருவாங்கன்னா வெளியே வந்துட்டுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வெளியிலலாம் விட்டுருவாங்கன்னு நான் சொல்லி அவங்களுக்குள்ள சமாதானமாகி இல்லை சமாதானம் ஆகாமல் போய் சிறைக்கு போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. என்னடா காலைல தான் வெளியில் போயிட்டா வெளியில் விட்டுருவாங்கன்னு சொன்னால் அந்த பொண்ணு பார்த்தா ஜெயிலுக்கு போயிட்டு இவனுக்கு தப்பான தகவலை நான் கொடுக்குற மாதிரி ஆகிடும். வழக்கு எப்படி விசாரணை போகுதோ அப்படிதான் உள்ளே போகிறாங்களா, வெளில வர்றாங்களா, ஜாமீனில் விடுறாங்களா, மன்னிக்கிறாங்களா, இல்லை எதுவும் மன்னிப்புக்கிறது எழுதி வாங்கிட்டு அனுப்புகிறாங்களாங்கிறது தெரியணும். இப்போ அந்த பொண்ணுக்கு ஏதாவது உயிருக்கு ஆயிடுச்சுன்னா சீரியஸ் ஆகிடும் மேட்ரு. பார்க்கணும்ல நம்ம எல்லாத்தையும்.
இல்லை, இந்த மாதிரி வந்து இப்போ சோஷியல் மீடியால நிறைய விஷயங்கள் வந்து நடந்துட்டே இருக்கு. அதே மாதிரி வந்து இன்ஸ்டாகிராம்ல மணி அப்படின்றவங்க இருப்பாங்க. அவங்களோட ஃபோட்டோஸ் வந்து சில சில விமர்சனங்கள் வந்து அவங்களோட நிறைய ஃபோட்டோஸ் வந்து வெளியே லீக்ஸ் ஆயிருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய சொல்றாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி எங்கே தான் வைக்கிறது சார்?
முற்றுப்புள்ளி எங்கே வைக்கிறது? நம்ம தான் வைக்கணும் முற்றுப்புள்ளி. நம்ம மனசுல தான் இருக்கு முற்றுப்புள்ளி. இல்லை, இந்த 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 வீடியோ உலகத்துக்கு முன்னாடி நம்ம வந்து இன்னமும் நம்ம அடிமையாக தான் இருக்கோம். இப்போ நம்ம இந்த பேசுறதையே இந்த இவங்க எடுத்தாங்கல்ல ப்ரோக்ராமு, அந்த மாதிரி பேசணும்னா ஈவினிங்குள்ளே பல லட்சம் மில்லியன் போயிடும் வியூஸ். ரெட்டை அர்த்தத்துலேயோ இல்லை கேவலமான டாபிக் எடுத்து பேசணும்னு வச்சுக்கோங்களேன், சர்ருன்னு போகுதுமா வியூஸு. அப்போ ரசிகர்கள் எதை நேசிக்கிறாங்கன்னே தெரியல ஆடியன்ஸு. நீங்கள் இதே இப்போ இந்த இதை கண்டென்ட் பேசுகிறோம், இந்த கண்டென்ட்லாம் மூவ் ஆகுறது படாத பாடு படும். இதே இப்போ வேற மாதிரி பேசி பாருங்களேன், அந்த லீக்ஸு இந்த லீக்ஸு, அந்த நடிகை இந்த நடிகையோட தொடர்பா அட்ஜஸ்ட்மெண்ட்ஸு, இதெல்லாம் போட்டு சேட்டலைட் சேனல்லே நடக்குதுமா ஷோ. அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு எனக்கு அவர் இவரை கூப்பிட்டாரு, இது நடந்துச்சு அது நடந்துச்சுன்னு பெரிய பெரிய ஆர்டிஸ்டே பண்ணுறாங்க அந்த ஷோவை. அப்போ இது எப்படி இதை எப்படி அங்கீகரிக்கிறது? ஏம்மா, கோயில் திருவிழாக்களில் டான்ஸ் ஆடக்கூடாது, தெரியும் தானே அதெல்லாம். கோர்ட்டில் ஒரு ஆர்டர் வாங்கணும், ஹைகோர்ட்டில் ஆர்டர் வாங்கினா கண்டிப்பாக ஆடலாம். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேடை கலைஞர்கள், அதாவது வயிற்று பிழப்புக்கு ரொம்ப வறுமையில் ஒரு ஒரு கோயில் திருவிழாங்கிறது ஒரு வருஷத்தில் எத்தனை நாள் நடக்கும்? மொத்தமாகவே கூப்பிட்டா ஒரு மாதத்துக்குள்ளே அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சிடும். அதில் இவங்க எத்தனை ஷெடியூல் இவங்களுக்கு கிடைச்சிரும்? ஒரு பத்து ஷெடியூல் கிடைக்குமா? அதுவே அதிகம். ஒரு ஒரு கலைஞருக்கு சொல்கிற பத்து ஷெடியூல் கிடைக்காது. ஒரு ஷெடியூலுக்கு ரெண்டாயிரம் ரூபா வச்சுட்டாலும் பத்து ரெண்டு இருபதாயிரம் ரூபா சம்பாதிப்பாங்க. ஐயாயிரம் ரூபா வச்சுக்கோங்க ஒரு ஷோவுக்கு, ஒரு டான்ஸுக்கு, ஒரு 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 இரவு ஒரு கோயிலில் ஆடுறதுக்கு பைத்தஞ்சு ஐம்பதாயிரம் ரூபா, அரை லட்ச ரூபா தான் சம்பாதிக்க முடியும். ஆனால் அவங்கள வந்து தடை பண்ணியிருக்காங்க, ஆபாசமாக ஆடுறாங்களாம். ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் சேனலில் தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. சேட்டலைட் சேனலில் சொல்கிறேன். அந்த ஷோ இந்த ஷோ, ஒரு பலூன் எடுத்து வச்சு ஒரு ஆணும் பெண்ணும் நெஞ்சில் வச்சு உடச்சிக்கிறாங்க. இது ஒரு இது ஒரு ஷோ ஆமா? இது இது இப்போ பலூனை உடைக்கவே முடியாதுல்ல. நல்லா ரெண்டு பக்கம் ஈட்டி மாரி கொடுத்துட்டு நெஞ்சால உடச்சி காட்ட சொல்லணும். பலூனை தொட்டு உடைக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு ஷோவா?
இது எப்படி இது இதெல்லாம் அரங்கேறுது? அவங்க பேசிக்கிற முறை. பிக் பாஸ் மேலேயே எனக்கு அவ்வளோ விமர்சனம் உண்டு. அது என்ன ஷோ அதெல்லாம்? அப்போ அதை அதை ஒப்பிடக்குள்ள இவங்க செய்கிறது தப்புன்னு தோணாதுல்ல. டான்ஸ் ஜோடி டான்ஸு என்னென்னமோ பேரில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது நீங்களே பார்த்து போட்டுக்கங்க அந்த பேரெல்லாம். உங்களுக்கு தெரிஞ்சால் கூட சொல்லுங்கள். அவங்களாம் எங்கே என்ன நடக்குது? ட்ரௌசர் அளவுக்கு போட்டுக்கிட்டு இது வரைக்கும் போட்டு ஆடுறாங்களே, அதே கோயிலில் வயிற்று பிழைப்புக்கு ஆடுறவங்கள தடை பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு இந்த வருத்தம் அவ்வளோ நாள் உண்டுமா? அவங்களாம் பாவமா? இந்த இந்த குறவங்குறத்தி டான்ஸுன்னு சொல்லுவாங்க ஊரில், அது கரகாட்டம் அது பேர் ஆக்சுவலாக. ஆனால் குறவங்குறத்தின்னு பேராகி போச்சு அந்த காலத்தில். ஏன்னா அந்த காலத்தில் வந்து குறவராக ஆணும் குறத்தியாக பெண்ணும் இருந்த தொட்டு கரகாட்டம் அது அழிஞ்சு போச்சே. இப்போதான் வில்லு பாட்டு வந்து ஒரு மாதவின்னு ஒரு பொண்ணு எடுத்து அதை இப்போ மறுபடியும் வில்லு பாட்டு உயிர்ப்பிக்குது. அப்போ இதெல்லாம் இந்த கலை அழிஞ்சு தானே போவோம். அந்த கலைஞர்கள் என்ன செய்வாங்க? அவங்க சாப்பாட்டுக்கு எங்கே போவாங்க? எங்கள் ஊர்லாம் டான்ஸ் ஆடுவாங்கம்மா, நாங்களாம் நல்லா போய் பார்த்துருக்கோம். கோயில் கோயிலாக ஆடுவாங்க, கவர்ச்சியாகவும் ஆடுவாங்க, கவர்ச்சி இல்லாமையும் ஆடுவாங்க. அதையெல்லாம் நிப்பாட்டியாச்சு. ஆனால் சேனலில் ஓடிக்கிட்டே இருக்கு. அப்போ தில்லானா தில்லானான்லாம் சொல்லுவாங்க ஷோ. சேனல்லாம் ஆடிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களே தனக்கு தானே பாராட்டிக்கிறாங்க. ஒரே கூத்தாக இருக்குங்க. ஆனால் இவங்க செய்யக்கூடாதுன்றாங்க. அப்போ நமக்கான முன்னோடிகளை சரி பண்ணணும். தப்புன்னா எல்லாம் தப்பு தான். அப்போ சேனல்ஸுக்கு வரையறை வேணும். யூடியூப்புக்கு முறையான சட்டம் ஏற்றணுமா? இன்னும் சரியே வராது. ஒரு வரையறை வேணும். இன்னதுதான் பேசணும், இன்னதுக்கு மேலே பேசினா அது வயலேட்டிங் அப்படின்றத ஒரு வரையறைக்கு கொண்டு வரணும். எதுவுமே கொண்டு வராமல் அப்பாவியா அந்த பொண்ணு செத்து இருந்துச்சுன்னா என்ன வருது? இந்த இந்த பிள்ளைகளுக்கும் என்ன கேட்குறோம்னு தெரியாமல் கேட்கறது தானே. சும்மா ஜாலியாக பேசுறது தான், அப்படியே எடுத்துடுறது, எடுத்து அப்லோட் பண்ணுறது, அது தப்பு.
ஒருத்தவங்களோட பெர்மிஷன் இல்லாம போடுறது தப்பு.
ஆ கண்டிப்பா நான் உங்களை போடாதீங்கன்னு சொன்னா நீங்க போடக்கூடாது. உங்க ஓனர் சொல்றாருன்னு போட்டீங்கன்னா நீங்க தான் மாட்டுவீங்க. நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், நான் இது போட வேண்டாம்னு தான் சொன்னேன், என் மேலே இவங்க தான் போட்டதுன்னா கோர்ட்டே சொல்லிட்டு anchor is A one, guest is A two, நான் தான் கம்ப்ளைண்ட்டே கொடுப்பேன். அப்புறம் தப்பு நீங்கள் தானே மாட்டுறீங்க. அப்போ உங்களுக்கு தான் அந்த வரையறையும் விதிமுறையும் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்குன்னு சொல்கிறேன். இதுக்கான புக்கு மேனுவலை வாங்கி படிங்க, சைபர் கிரைம் வாங்கி படிங்க, எலக்ட்ரானிக் ட்ரெஸ்பாசிங் புக்கை வாங்கி படிங்க. இதெல்லாம் என்ன சொல்லுது, இந்த ஆக்ட்ல என்ன சொல்லுதுன்னு, என்ன பேசலாம் என்ன பேசக்கூடாது அப்படின்றதான் தெரியாமல் நீங்கள் எப்படி பண்ணால் அப்புறம் மாட்டிட்டு தான் தொங்கணும். இப்போ எவ்வளோ பெரிய சிக்கலாக போச்சு. லைவ்லேயே பட்டாரு ஒருத்தர் ரோட்டில் விட்டு அரைஞ்சாங்கன்னா என்ன செய்யுது சொல்லுங்க. இந்த மாதிரி கேட்குறீங்கம்மா, லைவாகவே பட்டுன்னு சண்டை வந்துடுது. நீ எப்படி கேட்ட அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தகராறு ஆயிடுது. கேமரா உடைச்சிடறா, எப்படியும் ஒன்றரை லட்சம் இருக்கும் அந்த கேமராலாம். என்ன செய்வீங்க சொல்லுங்க? போலீஸ் ஸ்டேஷன் போவீங்க, கேமரா உடைச்சிட்டான்னு. பச்சை பச்சையா என்கிட்ட கேள்வி கேட்டுச்சு, நான் அசிங்க அசிங்கமாக என்ன கேட்டுச்சு, நான் உடைச்சேன்னு சொல்றான்னா யாருக்கு லாஸ்? இதுல என்ன பாதுகாப்பு இருக்கு உங்களுக்கு? ஏன்னா முழுசா நீங்க பத்திரிகையாளர் மன்றத்துலையும் இல்லை, யூடியூப் சேனல்ஸ் எதுவும் உங்களுக்கு பத்திரிகையாளர் சங்கத்திலையும் இல்லை. ஏன்னா முழு நியூஸ் இதுலையும் போடுறது இல்லை, இல்லை இதெல்லாம் நியூஸ் சேனல் இல்லை, டிபேட் தானே போடுறோம், நம்ம ஒன் டு ஒன் தானே போடுறோம். அது அவங்க வந்து ரோட் ஷோ, ரோட் ஷோக்கு சொல்ல வேண்டியதில்லை, எல்லாமே ரோட் ஷோ தான்.
ஏதோ உண்மை கேட்கலாங்கிற ஒரு முடிவுக்கு அவங்களும் வந்துட்டாங்க. அதனால் அது ஒரு விதிமுறைக்கு வரணுங்கிறது தான் என்னை போன்ற வழக்கறிஞர் சமூக நலத்தோடு சொல்கிறேன். ஆரோக்கியமாக இருப்போம். எல்லா எல்லா விஷயமும் வெளில வரணும் தான், எல்லாரும் எல்லாம் கேட்கணும் தான். எல்லாருக்கும் எல்லா உரிமையும் இருக்குது, பேச்சுரிமை இருக்குது நமக்கு. ஆனாலும் பேச்சுரிமை இருந்த போதிலும் அது ஒரு பேச்சுரிமை ஒரு வரையறைக்கு உட்பட்டதாக இருக்கணும். ஒரு விமர்சனம் ஒரு வரையறைக்கு உட்பட்டதாக இருக்கணும். ஒரு தனி மனித விமர்சனம், உங்கள் பாடி ஷேப் பண்ணுறது, உங்களை பற்றியான தனிப்பட்ட குறைகளை சொல்றதெல்லாம் தவறு. நான் தப்பானவனா கூட இருக்கலாம், நான் தப்பானவன் நீங்க சொல்றது நீங்க யாரு? நீங்க தப்பானவனா கூட இருக்கலாம், நீங்க தப்பானவன்னு சொல்றது நான் யாரு முதல்ல சொல்லுங்க. எனக்கு என்ன பொறுப்பு இருக்கு அதுக்கு? முன்னாடியே அப்படி போறாங்க இப்படி எதுக்கு சொல்றீங்க? அது அவங்களோட பர்சனல் வாழ்க்கை. சகிலா படம் நடிச்சாங்கன்னா அது அவங்க சாப்பிட்றதுக்கு அவங்க வறுமைக்கு அவங்க நடிச்சாங்க. நீ தான் போய் சோறு போட்ட, அவங்க நடிச்ச அவங்க சென்சார்லாம் போய் தானே அவங்க படம் ரிலீஸ் ஆகுது. அதையே நம்ம சொல்லணும்னு கேட்குறேன். இது என்னுடைய மாண்பு, பொது கருத்தை நான் சொல்றேன், என்னுடைய மாண்பு சொல்றேன். அது யாரா வேணுமா இருக்கட்டும், ஒருத்தன் தப்பானவனாவே இருக்கட்டும், அவன் பட போறான், அவன் பண்ண பாவ புண்ணியத்துக்கு அவன் பட போறான், அவன் அனுபவிக்க போறான். அவனையா நம்ம சொல்லிட்டு தப்பானவன்னு? அதனால பேசுறதுக்கு நாகரிகத்தோட நல்ல முறையில் வந்து சேனல் நடத்தணுங்கிறத என்னோட வேண்டுதல்.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.